ராதிகா சரத்குமாரின் ரேடா நிறுவனம் தயாரித்திருக்கும் வெப்சீரீஸ் தலைமைச் செயலகம் வெயில் அங்காடி தெரு வாழ்வியல் படங்களை வழங்கி தேசிய மாநில அரசுகளின் விருதுகளை வென்ற இயக்குனர் வசந்தபாலன் தலைமைச் செயலகம் என்ற ஓடிடி தளத்தில் தலைமைச் செயலகம் வெப்சீரிஸ் வெளியாகிறது தலைமைச் செயலகம் வெப்சீரிஸ் பற்றிய அறிமுக விழா சென்னையில் நடந்தது இதில் ஸ்டார் சரத்குமார் கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது அடுத்த ஜென்மத்தில் நான் நல்ல பாம்பாக பிறந்தால் கூட படம் எடுக்க மாட்டேன் என்று கூறினார் அவர் எதற்காக அப்படி கூறினார் என்பதை இப்போது காணலாம் வணக்கம் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் அமைந்திருக்கும் கலை குடும்பத்தை சார்ந்தவருக்கும் செல்போன் பிரியர்களுக்கும் அதுதான் இப்போ வந்து உலகத்தை ஆட்டிப்படைகிது அவர்கள் என்னுடைய வணக்கம் இங்கே வந்து நான் பேசுறது ஒன்றுமே கிடையாது பேசிக்லி வசந்தபாதம் வந்து சொல்லும்போது ஒரு டோட்டல் இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டும் இல்லை அரசியல் வாழ்வியல் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அருமையாக சிறப்பாக பேசிட்டார் இதுக்கு நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை ஆனால் அவருடைய ஒர்க்கை பற்றி சொல்லணும் அவசியமும் கிடையாது ரெப்யூட்டட் டேரக்டர் இந்த ஸ்கூல் எந்த ஸ்கூலில் வந்திருக்காரு அவங்களுக்கெல்லாம் தெரியும் டெடிக்கேட்டட் பர்சன் அதை முதல்ல வசத பண்ண பற்றி நான் சொல்லியிருந்தேன் ஏன்னா டெடிகேட்டட் பர்சன் ப்ராஜெக்ட் பண்ணுறாருன்னு சொன்னோன்னே ஐ நோ இட்ஸ் இன் சேஃப் ஹேண்ட்ஸ் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா இங்கே பேசும்போது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மெனக்கடல் ஒன்று இருக்குது இல்லை நீ ஸ்டார்ட் சம்திங் அதை நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் பட் அதை தொடர்ந்து எடுத்து கொண்டு போய் இன்னைக்கு வந்து கரை சேர்க்குன்றது ஒரு ச பெரிய ஒரு வித்தை தான் நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்ல பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன் ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வேலை இது நாட் தட் ஈஸி ஏதோ பக்க வேலையில இருந்து பார்த்து பார்த்து பண்ணிடலாம் நினைக்கலாம் இட்ஸ் நாட் தட் ஈஸி அதனால் அது வந்து எல்லோரையும் கோஆர்டினேட் பண்ணுறது கெட்டிங் எவ்ரிபடி இந்த சொன்ன மாதிரி கிஷா பதில் சொன்னார் கோமே அது மனிதன் இட் நீட்ஸ் தட் பேஷன்ஸ் பொறுமை தான் அந்த பொறுமை இருக்கணும் இதில் அந்த பொறுமை இருக்கும் வெற்றி பெறுவார்கள் அது வஸ்தபாலன்னு சொன்னது எல்லாமே அடங்கிருச்சு நான் என்னலாம் தான் நினைச்சேனோ அவரே சொல்லிட்டாரு நான் நினைக்கிறேன் உண்மையிலே நோ எக்ஸாகரேஷன் இது ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் நினைப்பதை செய்யணும் இந்த உலகத்தின் வாழ்வியலை வெளியே கொண்டு வரணும் ஆல் இண்டியாவை நான் ட்ராவல் பண்ணேன் ஆனால் இங்கே வந்து சிறப்பாக இருந்து கொண்டு இருக்கிறது தமிழகம் என்று சொல்லும்போது அது பெருமை தான் பெருமையான விஷயம் அப்படிதான் இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆக வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன அப்படி இருக்கும்போது இதை வந்து வெளியே கொண்டு வரணும் அரசியல்னால் என்ன அரசியலில் வந்து நுணுக்கங்கள் என்ன மக்களுக்கு சேவை செய்யும் போது நடைமுறையில் வந்து சிக்கல்கள் என்ன இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கார் நான் கொஞ்சம் தான் அப்பப்போ வந்து ஆஃபீஸில் உட்காரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன் அதுவும் ஒரு வசத பலன் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னு கேட்பேன் ஏன்னா ஐ டோன்ட் லைக் டு கோ இன் டு ஸ்பேஸ்ன்னு சொல்லுவேன் நிற்கிவேன் நான் அவங்க ஒரு கிரியேட்டர் அவன் என்ன நினச்சி என் ப்ராடக்ட் வரும்போது தான் பார்க்கணும் அதுக்கு முன்னாடி மெசாஜ் கருத்து சொல்லிட்டுருக்குறதோ அதான் தேவையும் கிடையாது நாட் ஃபஸ்ட் பாலன் இங்கே வந்து இங்கே டெய்லர் பார்த்தேன் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் எடுத்திருக்கேன் என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கேன் இதை வந்து ஐச் அப்ரிஷியேட் ஜி பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் எல்லாரோட அதிகமான பொறுமை வந்து ஜீக்கு இருந்திருக்கு வெரி ஹெட்ஸ் ஆஃப் கௌஷிக் அண்ட் ஃப்ரிஜித் நம்ம ரியலி சப்போர்ட் எஸ் அட் ஏன்னா வித்அட் யோர் ஹெல்ப் ஐடோட் வந்து இங்கோடய ப்ராடக்ட் இஸ் பாசிட்டிவ் சேச் அண்ட் எக்ஸ்டென்ட் ஏன்னா அந்த மெனக்கடலில் எல்லாருடைய உழைப்பு கதைக்களை வந்து முதலில் வந்தவுடனே வசந்தபாலன் சார் வந்து கதையை சொல்லும் போதே சரத் சார் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க அப்படின்ட்டார் அப்புறம் வந்து கதையெல்லாம் கேட்டோம் அது வேற ஒரு மாதிரியான கதை அது அதுக்கு பண்ணால் அது பிரச்சனை வந்துருன்னு சொன்னாங்க இல்லையா அப்படி என்ன சார் கதையை உங்களுக்குலாம் செய்தியை நிறையா சொல்லிட்டாங்க எல்லாரும் அதுதான் கதை எடுத்திருப்பாங்க யாருடைய கதையை சொல்லியிருப்பாங்க விட்டு ஓடுற மாதிரி ஒரு கதையா அப்படியே ஒரு கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அதனால் பத்திரிகை சகோதரர்கள் அதை விட்டுவிட்டு தலைமைச் செயலகத்தை பற்றி எழுதுங்க நீங்கள் வேற ஒரு செய்தியை பதிவு பண்ணிட்டே போனீங்கன்னா அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் போயிடும் அதனால் அது வந்து இன்னொரு தடவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தை எடுக்கலாம் இப்போ ஏன்னா வெளியே செட்டு பண்டிகை வந்து அந்த படத்தை எடுத்து வைக்கலாம் அதனால் இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஏன்னா ராதிகா அவர்கள் சொன்ன போகிறேன் அவங்க விஷயத்தை பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்னை பொறுத்த வரைக்கும் பியை வெரி சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டான்ஸ் அ உமன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு சின்ன நிரடல் வந்துருச்சு முப்பத்தி மூணு சதவீதத்துக்கே ஷேர் எப்படி இப்படி பேசுகிறாங்கன்னா ஐம்பது சதவீதம் தான் என்ன பண்ணுவான்னு தெரில ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்காக எழுதப்படுவது எழுதப்படுவதில்லை மே டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்கிறீங்க இட் இஸ் நாட் ஸோ எனிமோர் வி ஆர் பீங் டாமினேட்டட் பை விமன் தீஸ் டேஸ் இன்றைக்கு தப்பாக வந்து நட்சத்திரத்து கூடக்கூடாது இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடக்கூடாது கதையெல்லாம் ஆமாம் ஐஎம் த பாஸ் ஆஃப் த ஹவுஸ் அகௌண்ட் வைஃப் பெர்மிஷன் டு சேசுவ மாதிரி தான் நடக்குது எல்லோரு வீட்டிலையும் கதா அதுதான் அதனால் அவங்கள மீறி ஒன்றுமே நடக்காது அதனால அது உண்மையை ஒத்துக்கணும் தைரியமாக அது எனக்கு அப்படிதான் இருக்கிறனால சொல்கிறேன் பாரது உங்கள் நிலமை எங்கள் நிலம ஒரே நிலமை தான் அதெல்லாம் வந்து ஒத்துக்கணும் இது வந்து இந்த டீம் ரெடான் டீம் பற்றி சொல்லணும் பொறுமை உச்சம் எல்லாருமே எந்த பொறுமையை வச்சோம்னா எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் வந்து அது என்னுடைய டாக்டர் பூஜா வந்தாலும் சரி பூஜாடை முகத்தை தான் இன்றைக்கு பல பேர் பார்த்துருக்கீங்க நினைக்கிறேன் என்ன முகமுடியை தான் சுற்றிட்டு இருக்கும் அது அது ஒரு பில்லர் அவர் சந்த் சுபா கிருஷ்ணா இந்த என்டையர் டீம் அவர் ரெடா காவிரி காவேரிமணி ஆட்டோன்ற எல்லாருமே ஒரு பல சோதனைகளை சந்திச்சிருக்கோம் இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி உறவுன்னு எங்களுக்கு தெரியும் அதனால் நிச்சயமாக இந்த ப்ராடக்ட் எந்த வித இதை வந்து இது மாதிரி போயிட்டுருக்கு நாளாகிடுச்சு அதனால் இதை வந்து இதை குறைச்சிக்கலாமா அதை குறச்சிக்கலாமா அந்த எண்ணம் வரல நான் எப்படியாச்சும் கொஞ்சம் சேர்த்துருன்ற வருடம் தான் இங்கே இருக்கோம் எல்லாருக்கும் நான் பர்சனாக ஃபோன் பண்ணேன்னா பெ ஆண்டு கால பயணத்தில் இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நாற்பது ஆண்டு கால பயணம் என்ன கொடுத்து அதனால் இளமையர் சொன்னங்க அதனால் இந்த பார்த்தீங்கன்னா வசந்தபாலனு வசந்தபாலன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை வந்து சொல்லலை செக்கு கொடுத்தது மட்டும் சொன்னார் ஆனால் தேம்பி அழுது அவர் சொல்லலை நான் தத்துரமாக எடுத்திருந்தார் அந்த படத்தை என் அண்ணனுடைய கதையை சொன்ன மாதிரி இருந்துச்சு அதெல்லாம் பரத் படத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் ஷேரடி மட்டும்தான் நான் பேசிட்டேன் நான் மேடம் வச்சுட்டாங்க சந்தான் பாரதி பேசிட்டேன் மொத்தம் ஆதித்யா மேனன் தொலைபிடிச்சவன் மனுஷன் என் ஃப்ரெண்டு தான் அவள் தான் சொல்லிடுறேன் வந்து ஒரு டைனமிக் பர்சன் நிறைய விஷயம் ரேலி சம்திங் அபவுட் மேனன் பட் மெனி பீப்புள் டூ நாட் நோ ஆதித்ய மீன் வந்து ஒரு அவன் இ நோஸ் அ லாட் ஐ ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை ஆழமாக டீப்பாக சிந்திச்சு செயல்படக்கூடிய மனுஷன் ஆதித்ய மேனன் திங்க் திங்ஸ் ஷூன் ஐ திங் அது ஆல்சோ டைரெக்ட் நான் அவ்வளோ விஷயங்கள் லாட் ஆஃப் ஸ்டாஃப் அது வந்து அரசியலாக இருக்கட்டும் நீங்கள் அமெரிக்காவில் வந்து இளையனா இல்லை என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லுவார் ஒரு ஐ திங் இஸ் காட் தட் ரீடிங் ஹேபிட்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண ஒரு சந்தோஷம் இதில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக ஒரு டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக ஃபினான்ஷியல் அட்வைஸராக எதுமாரி பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது சேலஞ்சிங் தான் அது அதுக்கு வந்து உண்மையிலேயே நான் வந்து அந்த டீமுக்கு சொந்த ஹாப்பியாக இருக்கணும் டீமுக்கு அந்த தேங்க்ஸ் சொல்லணும் நான் சோ மினி இஷ்யூஸ் தேர் ஃபேஸ்ட் அது வந்து திரை மறைவுகள் நாங்கள் சந்திச்சிருந்தாலும் வந்தாலும் நீங்கள் எல்லோரும் உட்காந்து இந்த ப்ராடக்ட் அவுட் வெளியிடும் போது அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி எல்லாரும் கௌஷிக்கும் சரி ரீஜெட் நீங்கள் இல்லை ஃபர்ஸ்ட் வந்து ஜீக்கிரம் நன்றி வசந்த பாலன் அண்ட் என் டீம் அண்ட் ரெடான் அண்ட் பத்ரி கூட நம்ம எல்லாேருக்கும் நன்றி இந்த இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சொல்லணும் நீங்கள் சிறந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய படம் இந்த அரசியல் அப்படின்னு சொல்லணும் இது எப்படி வந்து இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க தலைமைச் செயலகத்தை தலைமைச் செயலகம் போகிறதே கஷ்டம் இல்லையா கரெக்டாக பஸ்ஸு போதும் ஆட்டோ போதும் எல்லாம் போதும் அதை சொல்ல வந்தேன் நாங்கள் டிராஃபிக் நிறைய ஆகிப்போச்சு இப்போ அடுத்த மேலும் லேட்டாக வந்தோம் இல்லையா டிராஃபிக் நிறையா இருக்கும் போது நிறைய பேர் டிராஃபிக்கில் நிறைய பேர் ஒரே இடத்துக்கு போனேன்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பார்லிமெண்ட்டு பஸ் ஆட்டோ வரணும் பஸ் வரணும் கார் வரணும் இதெல்லாம் வரும் தலைமைச் செயலுக்கு போகிற ரோடும் சரி எந்த ஒரு ரோடாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் மெட்ரோ ரயில் எல்லாம் இருக்காங்க இதை பற்றி சொல்லி வேற மாதிரி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கஷ்டம் பல பேர் முயற்சி பண்ணுறாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல இதுதான் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதனால நல்லபடியாக சிறப்பாக சிறப்பாக வந்து வஸ்தபாலன் அவர்கள் இந்த கதையை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கேன் பாலன் உங்களுடைய முயற்சி இன்னைக்கு வெற்றி பெறும் வெரி டெடிக்கேட்டட் பர்சன் பல இயக்கங்கள் சந்திச்சிருக்கேன் அதுவும் நான் வந்து பவித்திரனுடைய பாசர கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன் அங்கே சங்கரானும் சரி வசதபாலும் சரி பாலாஜியாக இருந்தாலும் சரி எல்லாரும் நான் பயணிச்சிருக்கேன் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் பத்திரிகை சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் நல்ல த திரைப்படமாக இருந்தாலும் சரி நல்ல கதையும் சொல்கிற வெப் சீரீஸாக இருந்தாலும் சரி அது தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி உங்களுடைய ஊக்கமும் அந்த ஊக்கத்தின் மூலமாக மக்களிடம் ஏற்படுகிற தாக்கமும் சிறப்பாக இருந்தால் அனைத்தும் வெற்றி பெறும் என்று சொல்லிடுறேன் பிரகாஷ் முழிச்சுட்டு விரும்ப நன்றி சத்தம் பேசும்போது தூங்கிடுவாரு அப்ப புரிஞ்சுக்கணும் பேசுனது போர் நீ எல்லாம் போர் அடிக்காம இருந்தாலும் பிரகாஷ் முடிச்சிட்டு இருக்காரு பிரகாஷ் முடிச்சிட்டு இருந்தாலும் இந்த படம் சிறப்புன்னு அர்த்தம் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்து அதை தொடர்ந்து இந்த வந்து எட்டு எபிசோட் பார்த்த பிறகும் உட்கார்ந்து இதை பத்தி பேசும்போது இதை கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களை தூண்டி இருக்கிறது சொன்னால் அதற்கு ஜி வசந்தபாலன் ராதிகா ரடான் உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்